அண்ணே, மெடிக்கல் காலேஜிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்கண்ணே.
ஆ, அப்படியா? என்னன்னு ஸ்பீக்கரில் போடு.
ஹலோ,
வணக்கம் சார், நான் மெடிக்கல் காலேஜ்ல இருந்து டாக்டர் கல்பனா பேசுறேன். ராஜாங்கம் சார் இருக்காங்களா?
ஆ இருக்காருமா. ஆ இதை கொடுக்குறேன் அண்ணே, பேசுங்கண்ணே.
ஆஹா, சொல்லுங்க டாக்டர்.
சார் நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சார் நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை சார், எங்க மெடிக்கல் காலேஜுக்கு நீங்க வந்திருந்தப்போ அங்க நடந்த விழாவில் எங்க ஒவ்வொரு செமஸ்டர்லயும் யார் முதல் மார்க் வாங்குறாங்களோ அவங்களுக்கு அடுத்த செமஸ்டருக்கான முழு ஃபீஸையும் நீங்க உங்க ட்ரஸ்ட்ல இருந்து ஸ்பான்சர் பண்றதா சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா, எனக்கு ஞாபகம் இருக்கு. சொல்லுங்க.
அந்த ரிசல்ட் இப்ப வந்துருச்சு சார்.
ஓ,
சார் அப்பாயின்மெண்ட் கிடைச்சதுன்னா ஒரு விழா நடத்தி முதல் மதிப்பு வாங்கின மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்காலர்ஷிப்பை கொடுத்துடலான்னு யோசிக்கிறோம்.
அப்படிங்களா? சன்னாசி, எப்போ நம்ம டேட் இருக்கு?
அண்ணே, அடுத்து கொஞ்சம் கல்யாண வேலைகள்லாம் நிறைய இருக்குண்ணே, தள்ளி பண்ணிக்கலாம்ண்ணே.
அப்போ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாமா?
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அப்புறம் டாக்டர்.
சொல்லுங்க சார்.
இப்போ நம்ம வீட்டில் தலைக்கு மேலே ஒரு சுபகாரியம் இருக்குது. நாங்கெல்லாம் அந்த வேலையில் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கோம். அந்த சுபகாரியம் முடிஞ்சதுக்கப்புறம் நானே உங்களுக்கு போனை போட்டு சொல்கிறேன்.
ஓ,
அன்னைக்கு நீங்கள் ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணிக்கிடுங்க. நானே வந்து ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்றேன்.
ரொம்ப சந்தோஷம் sir. Thank you so much.
அப்புறம் டாக்டர்.
சொல்லுங்க சார்.
இந்த முதல் மதிப்பெண் வாங்கின மாணவனோ இல்லை மாணவி பேரோ என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிடலாமா?
கண்டிப்பா சார்.
யாரு?
வேற யாரும் இல்ல சார், உங்க மருமக தமிழ் செல்விதான்.
கெட்டிக்காரி கெட்டிக்காரி. வீட்ல 1008 பஞ்சாயத்து நடந்தும் படிப்புன்னு வந்துட்டா கண்ணும் கருத்துமா இருப்பா. அவள அடிச்சுக்க ஆளே இல்ல.
என்ன?
இல்ல சும்மா ஒருத்தன்.
சும்மா இருடா.
ஒருவேளை விட்டடிச்சு பாஸ் ஆயிருப்பாளோ? இருக்கலாண்டி இருக்கலாண்டி.
சார் கேக்குதா சார்?
ஆ, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா.
ஆ சார், ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்க டாக்டர்.
நீங்க விழாவுக்கு வரும்போது வீட்ல இருந்து உங்க மகன் சேதுபதியையும் உங்க தம்பி பையன் போஸையும் அழைச்சிட்டு வரணும்.
அப்படி என்ன விஷயம்?
இல்ல சார், நாங்க மெடிக்கல் கேம்புக்கு போயிருந்தப்போ அவங்க ரெண்டு பேரும் தான் அவங்கள பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம காட்டுக்குள்ள போயிட்டு வண்டுக்கடிக்கான மருந்த கொண்டு வந்தாங்க. உங்களோட சேர்த்து எல்லாரோட உயிரையும் காப்பாத்துனாங்க. அவங்கள பாராட்டுற விதமா அவங்க ரெண்டு பேருக்குமே எங்க மருத்துவ கல்லூரி சார்பா சிறந்த சமூக சேவைக்கான விருதை கொடுக்க போறோம் சார்.
ரொம்ப சந்தோஷம் டாக்டர். நான் அவங்களையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
நன்றிங்க சார், நான் வச்சிடுறேன்.
வச்சிருங்க வச்சிருங்க.
மாமா, எல்லாம் என் மருமக வர நேரம். சேதுக்கும் போஸுக்கும் சமூக சேவகர் விருது கிடைக்க போகுது.
சூப்பர்டா.
சேது
பா
போஸு ரொம்ப சந்தோஷம்யா.
பெரியப்பா,
வாழ்த்துக்கள். உங்க ரெண்டு பேரையும் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
நன்றிப்பா.
நன்றி பெரியப்பா.
சூப்பர்யா, சூப்பரா தம்பி போஸு.
ஏய் சும்மா இருண்ணே.
அக்கா.
ஆ தமிழ்,
இங்க 500 ரூபாய் பணம் இருக்கே, இது உங்க பணமா?
ஆமா தமிழ், நான் தான் அங்க வச்சேன்.
உங்க சூட் கேஸ்ல வச்சிட்டுமா?
ஆ தமிழ், உள்ள மணி பர்ஸ் இருக்கும், நீ அதுல வச்சிரு.
ஆ சரிங்கக்கா. மலர்விழி 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ். அக்கா 500க்கு 487 எடுத்திருக்காங்க. அக்கா,
என்ன தமிழ்?
இது உங்க 10th mark ஷீட்டா?
ஆமா தமிழ்.
என்னக்கா 500க்கு 487 எடுத்திருக்கீங்க?
அதான் என் மார்க்.
அக்கா, நானே 10thல 500க்கு 482 தான்க்கா. என்னை விட நீங்க 5 மார்க் அதிகமா எடுத்திருக்கீங்க.
அதுக்கு என்ன பண்றது?
10thல இவ்ளோ மார்க் வாங்கிருக்கீங்க, அதுவும் சயின்ஸ் மேக்ஸ்ல எல்லாம் சென்டம் வாங்கிருக்கீங்க. இவ்ளோ நல்ல மார்க் வாங்கிட்டு என்னக்கா அசால்ட்டா பேசிட்டு இருக்கீங்க?
அதானே, ஏங்கா எங்க அக்கா மாதிரி உங்களுக்கு டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை எதுவுமே இல்லையாக்கா?
என்னக்கா சிரிக்கிறிய? பதில் சொல்லுங்க.
இருந்துச்சு தமிழ். எனக்கும் மனசுக்குள்ள ஆசை, கனவு, லட்சியம்னு எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா எங்க
அக்கா, உங்க ஆசை என்னக்கா? சொல்லுங்கக்கா.
எனக்கு வக்கீல் ஆகணுங்கிற ஆசை இருந்துச்சு தமிழ். சின்ன வயசுல எங்க அப்பா அம்மா இருந்தப்போ கீழப்படி பக்கத்துல புளியங்குடின்னு ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல தான் நாங்க இருந்தோம். அங்க தங்கசாமின்னு ஒரு டூரிங் டாக்கீஸ் இருந்துச்சு. சின்ன வயசுல அங்கதான் எங்க அப்பா படத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போவாரு. அந்த தியேட்டர்ல விதின்னு ஒரு படம் பார்த்தேன், படிக்காதவன் ஒரு படம் பார்த்தேன், அப்புறம் மௌனம் சம்மதம்னு ஒரு படம் பார்த்தேன். இப்படியெல்லாம் படம் பார்த்து வக்கீல்லாம் எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க, தப்பு செய்யாதவங்களுக்கு தண்டனை கொடுத்தா அதுக்காக வாதாடி அவங்கள நிரபராதின்னு நிரூபிச்சு எப்படி அவங்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கறாங்கன்னு பார்த்தப்போ எனக்கும் வக்கீல் ஆகணுங்கிற ஆசை இருந்துச்சு. அப்புறம் எங்க எல்லா பொண்ணுங்களுக்கும் லட்சியம் கனவெல்லாம் இருக்கு தமிழ். ஆனா உன்ன மாதிரி கோடியில ஒருத்தவங்களுக்கு தான் கடைசி வரைக்கும் அதுல உறுதியா இருந்து அந்த லட்சியத்தை அடைய போராட முடியுது, அதுல ஜெயிக்கவும் முடியுது. மத்தவங்களுக்கெல்லாம் அந்த ஆசை நிறைவேறாத ஆசையா மனசுக்குள்ளேயே வச்சுக்க வேண்டியதுதான்.
என்னக்கா நீங்க கோடியில ஒருத்தி தான் ஜெயிக்க முடியும்னு யார் சொன்னது? ஜெயிக்கணுங்கிற உறுதியான எண்ணத்தை நீங்க மனசுல வச்சு அதுக்காக உழைச்சா ஒரு கோடியில ஒருத்தி இல்லக்கா, அந்த ஒரு கோடி பொண்ணுங்களுமே ஜெயிக்கலாம். அதுக்கு நம்ம எண்ணமும் செயலும் தான் ரொம்ப முக்கியம். இப்பவும் சொல்றேன்க்கா, இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல. உங்க லட்சியத்தை நீங்க அடைய முடியாதுன்னு யார் சொன்னது? நீங்க நினைச்சா இப்பவும் படிக்கலாம்க்கா.
என்ன தமிழ் சொல்ற?
நீங்க எப்போ உங்க படிப்பை நிப்பாட்டினீங்க சொல்லுங்கக்கா.
12ஆம் கிளாஸ்ல ஒரு வாரம் பள்ளிக்கூடம் போனேன்.
ஆ,
அதுக்கப்புறம் எங்க அம்மா தவறுனனால எங்க அப்பா பள்ளிக்கூடம் போக வேண்டாம், ஐயா வீட்ல வேலையை பாப்போன்னு சொல்லி என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு.
அவ்வளவுதானக்கா. நீங்க இப்ப நினைச்சா கூட உங்க படிப்பை நீங்க தொடர முடியும். நீங்க வக்கீல் ஆகணுங்கிற கனவை அடைய முடியும்க்கா. நான் சொல்றத கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கக்கா. இது உங்க கனவு, உங்க லட்சியம். இத அடையிறது உங்க கையில தான்க்கா இருக்கு.
அக்கா, மார்க் ஷீட்டை காட்டு.
இங்க பாரேன்.
ஏ அக்கா சூப்பர்க்கா. அக்கா சொன்ன மாதிரி இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல. நீங்க நினைச்சா இப்ப கூட உங்க லட்சியத்தை அடையலாம்.
ஆமாக்கா.